உங்க பிச்சை எங்க பிச்சை உயிர் என்ன வர.
எவனா இந்த பாட்டை போட்டது? ஏய் தம்பி, நீயா?
அண்ணே, சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியும் அன்சப்ஸ்கிரைப் பண்ண போறேனே.
ஏன் என்னாச்சு தம்பி?
ஒண்ணும் இல்லண்ணே, கரூர் நடந்த விஷயத்துக்கு திமுக அரசு காவல்துறை தானே காரணம். ஆனா உங்க ஆளுங்க திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு எங்கமே பழி சுமத்துறாருன்னா?
யாரு? சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு விஜய் விமர்சனம் பண்றாங்க.
ம் ஆ
விஜய் யோக்கிய. இந்த நாற்பத்தோரு பேர் இறப்புக்கும் அந்த படுகொலைக்கும் விஜய்க்கு சம்பந்தம் இல்லை.
ம்
திமுகவும் திமுக அரசும் காவல்துறைனா முழுக்க முழுக்க காரணம்.
ம்
ஏன்னா முட்டா பயல, ஒரு நியாயமா ஒரு நியாயமா பேசு, ஒரு நியாயம் தான் பேசணும். இப்போ எந்த கட்சி கூட்டம் நடந்தாலும் ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவோ அல்ல அதிமுக ஆட்சி ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் சரி, கூட்டத்தை எதிர்கட்சிக்காரன் கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்தை இடையூறு ஏற்படுத்துவான், ஏதாவது ஒரு வகையில இடையூறு ஏற்படுத்துவான். அப்படி திமுக இடையூறு ஏற்படுத்துது, நான் இல்லைன்னு மறுக்கல. திமுக இருக்கிற எவனும் யோக்கியம் கிடையாது. செந்தில் பாலாஜி அயோக்கியம் தான், யாருங்க மறுக்கல. நாங்க திமுக மேலையும் விமர்சனத்தை வைக்கிறோம், அது வேற. ஆனா இது இறந்து போன நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கும் முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசு தான், காவல்துறை தான் சொல்லி குற்றச்சாட்டை காவல்துறை மீது குற்றச்சாட்டை வச்சு அந்த விஜய் யோக்கியனாக்க முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதை ஏற்க முடியாது தம்பி. நடந்த படுகொலைக்கு முக்கிய முதற் காரணம் உன் தலைவர் விஜய் தான், அந்த தற்கொலை பையன் தான். கூட்டத்துக்கு வர வேண்டிய நேரத்துக்கு அவன் வந்து வந்திருந்தான்னா இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கூட்டங்களையுமே கூட்ட நெரிசல் இருந்தது, பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா இங்க ஏழு மணி நேரம் அந்த தற்கொலை பையன் தாமதமா வந்ததுனாலதான் நாற்பத்தி ஒரு பேர் மூச்சு திணறி தண்ணி இல்லாம குடிக்குது, தண்ணி இல்லாம உணவு இல்லாம மூச்சு திணறி செத்துட்டான், மெதிப்பட்டு செத்துட்டான். இதுக்கு எதுவுமே அவனுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அவனுக்கு சப்பக்கட்டு கட்டி அவன் ஏதோ மனித புளியற மாதிரியும் பெட்ரோல் கேஸ்ட்ரோ மாதிரியும் சேக்குவேரா மாதிரியும் கட்டமைக்க முயற்சி பண்றீங்க பாரு தம்பி. இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு தம்பி.
ப்ரோ லைட்டா வாட வருது ப்ரோ, வாட வருது.
வாட வருதா? என்ன வாட வருது?
திமுக வாட நல்லா ஹெவியா வருது ப்ரோ.
ஓ, அதாவது திமுகவை விமர்சனம் பண்ணா நாங்க பாரதிய ஜனதா, எங்க மேல பாரதிய ஜனதா வாட வரோம், நாங்க பாரதிய ஜனதாவின் பி டீம். இப்ப விஜய் விமர்சனம் பண்ணோம்னா நாங்க திமுகவில் வாட வரோம், திமுகவின் பி டீம். எல்லாம் முட்டா பயலுகளா? நாங்க எது சரியோ அதான் பேசுறோம். இதுல வந்து விஜய் மீதோ இல்ல திமுக அரசு மீது எங்களுக்கு பட்டோ இல்ல விஜய் மீது எங்களுக்கு வெறுப்போ அப்படிதான் எதுவும் இல்லை. இங்க எது சரின்னு பேசணும். அப்படி பார்த்தோம்னா முழுக்க முழுக்க உங்க தலைவர் தற்குறி விஜய் மேலதான்டா முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு இருக்கு.
நீங்க என்ன சொல்லிட்டு போங்க ப்ரோ. ஆனா நான் நாங்கெல்லாம் போன எலெக்ஷன்ல உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன் ப்ரோ, வேதனைப்படுறேன் நானு. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு வந்த ஓட்டு போட்டதுனாலதான் ப்ரோ நீங்க இந்த அளவுக்கு நடந்து நின்றுருக்கீங்க.
இது நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் நாங்க வளர்ந்துருக்கோம்.
ம்
சரி தம்பி, உன்னோட ஓட்டர் ஐடி கார்டை கட்டு.
ஒட்டடி காடு வரும் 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 வந்து வந்து.
ஓட்டர் ஐடி வரல, ஓட்டர் ஐடி இல்ல, ஓட்டர் ஐடியே இல்லாத இந்த தற்கொலை பயலை வாக்களிச்சுதான் ஓட்டு போட்டுதான்.